பால் பவுட்ரு பண்ணுறதுக்கு பொறுமை வந்து மிக மிக அவசியம். ஒரு ஒன்றரை லிட்டர் பாலுன்னு நினைக்கிறேன். அப்படியே வடச்சட்டியில் போட்டு காய்ச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஆடை வந்து திரண்டு திரண்டு வரும். அதை உள்ளே தள்ளி உள்ளே தள்ளி வந்து நம்ம காய்ச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பால்கோவா மாதிரி ஒரு பக்குவம் வரும். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து ஒரு தட்டத்தில் மாற்றிட்டு சும்மா ஸ்பூனை வச்சு உடச்சி உடச்சி விட்டு அப்படியே ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு மொறு மொறு மொறுன்னு காஞ்சி வந்துருச்சு. உடச்சி பார்த்தா சிலது வந்து உடையும், சிலது வந்து உடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி இருக்கிறத வந்து சர்க்கரை சேர்த்து மிக்சியில் அரைச்சி அதை அப்படியே வந்து சலிச்சு வச்சுக்கணும். அப்படி சலிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பால் பவுட்ரு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து இந்த பால் பவுட்ரு நெய் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ வந்து சொசைட்டியில் பால் ஊற்றலை. பாலை வச்சு நம்ம மதிப்பு கூட்டியோ இல்லை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆசை. அது இப்போ தான் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்கிறேன். அதே மாதிரி நான் சாப்பிட்றக்காக ரசகுல்லா, ரசமலாய், பன்னீர், அதுக்கப்புறம் வந்து பால்கோவா இதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதெல்லாம் அடுத்த வாரத்தில் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அப்புறம் இந்த நெய் உருக்கிறது எப்படின்னா கொஞ்சம் ஈஸியான மெத்தடில் தான் நான் நெய் உருக்குறேன். பாலை ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுக்கும்போது மேலே வந்து க்ரீம் மட்டும் அப்படியே மிதந்து வரும். அந்த க்ரீமை மட்டும் எடுத்துட்டு அதை அப்படியே வந்து காய்ச்சி தயிருக்கு மாதிரி ஊற்றி வச்சுருவேன். அப்புறம் அதுலேருந்து ஆடைகள் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அதை வச்சு உருக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி நெய் வந்து அதிகமாகவே கிடைக்கும். நான் இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.